தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம். செய்திச் சுருக்கம். மாஸ் காட்டிய தேர்வு முடிவுகள். இருபதாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றோரு பேர் கணக்கில் சென்டம். தமிழகத்தில் மாநில பாடத்திட்டத்தின் கீழ் படித்த பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வுகள் கடந்த மார்ச் மாதம் இருபத்தாறில் தொடங்கி ஏப்ரல் எட்டு வரை நடந்தது. பனிரெண்டாயிரத்து அறுநூற்று பதினாறு பள்ளிகளைச் சேர்ந்த எட்டு லட்சத்து தொன்னூற்று நான்காயிரத்து இருநூற்று அறுபத்து நான்கு பேர் தேர்வு எழுதியிருந்தனர். இன்று காலை ஒன்பது முப்பதுக்கு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டது. எட்டு லட்சத்து பதினெட்டாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி மூன்று மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மொத்த தேர்ச்சி விகிதம் தொன்னூற்றொன்று புள்ளி ஐந்து ஐந்து சதவீதம். கடந்த ஆண்டு தொன்னூற்று ஒன்று புள்ளி மூன்று ஒன்பது சதவீதம் பேர் தேர்ச்சி பெற்றிருந்தனர். இந்த ஆண்டு தேர்ச்சி விகிதம் அதிகரித்துள்ளது. தேர்வு எழுதியவர்களில் நான்கு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று தொன்னூற்றோரு மாணவிகளும் மூன்று லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரத்து நூற்று ஐம்பத்தி இரண்டு மாணவர்களும் தேர்ச்சி பெற்றனர். மாணவிகள் தொன்னூற்று நான்கு புள்ளி ஐந்து மூன்று சதவீதம், மாணவர்கள் எண்பத்தி எட்டு புள்ளி ஐந்து எட்டு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அரியலூர் மாவட்டம் தொன்னூற்றி ஏழு புள்ளி மூன்று ஒரு சதவீதம் தேர்ச்சி பெற்று முதலிடம் பிடித்துள்ளது. சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்கள் அடுத்தடுத்த இடங்களை பிடித்துள்ளன. அரசு பள்ளிகளில் தேர்ச்சி விகிதம் எண்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் சதவீதமாக உள்ளது. தனியார் பள்ளிகள் தொன்னூற்றி ஏழு புள்ளி நான்கு மூன்று சதவீத தேர்ச்சியை பதிவு செய்துள்ளன. பாடவாரியாக பார்க்கும்போது இருபதாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றோரு பேர் கணிதத்தில் நூற்றுக்கு நூறு வாங்கியுள்ளனர். தமிழில் எட்டு, ஆங்கிலத்தில் நானூற்று பதினைந்து, அறிவியலில் ஐந்தாயிரத்து நூற்று நான்கு, சமூக அறிவியலில் நான்காயிரத்து நானூற்று இருபத்தி எட்டு பேர் நூற்றுக்கு நூறு வாங்கியுள்ளனர். நூற்றுக்கு நூறு வாங்கி அசத்திய பத்தாம் வகுப்பு மாணவர்கள். பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் இன்று வெளியான நிலையில் தொன்னூற்று ஒன்று புள்ளி ஐந்து ஐந்து சதவீதம் பேர் தேர்ச்சி அடைந்துள்ளனர். இது கடந்த ஆண்டை விட பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் அதிகம். தேர்வு எழுதிய எட்டு லட்சத்து தொன்னூற்று நான்காயிரத்து இருநூற்று அறுபத்து நான்கு பேரில் எட்டு லட்சத்து பதினெட்டாயிரத்து எழுநூற்று நாற்பத்து மூன்று மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இவர்களில் பாடவாரியாக முப்பதாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஆறு பேர் நூற்றுக்கு நூறு மார்க் எடுத்துள்ளனர். அதிகபட்சமாக கணிதத்தில் இருபதாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றொரு மாணவ மாணவிகள் சென்டம் வாங்கியுள்ளனர். குறைந்தபட்சமாக தமிழ் பாடத்தில் எட்டு பேர் மட்டுமே நூற்றுக்கு நூறு எடுத்துள்ளனர். இதேபோல் பாடவாரியாக அதிகபட்சமாக ஆங்கிலத்தில் தொன்னூற்று ஒன்பது புள்ளி ஒன்று ஐந்து சதவீதம் தேர்ச்சி கிடைத்துள்ளது. குறைந்தபட்சமாக சமூக அறிவியல் பாடத்தில் தொன்னூற்று ஐந்து புள்ளி ஏழு நான்கு சதவீதம் பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மொத்தம் நான்காயிரத்து நூற்று ஐந்து பள்ளிகள் இந்த முறை நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளன. அதில் அரசு பள்ளிகள் ஆயிரத்து முன்னூற்று அறுபத்து நான்கு.
எஸ் எஸ் எல் சி தேர்வில் புதுவையிலும் மாணவிகளே அதிக தேர்ச்சி. புதுச்சேரி மாநிலத்தில் புதுச்சேரி மற்றும் காரைக்காலைச் சேர்ந்த பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டு மாணவ மாணவிகள் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதியிருந்தனர். தேர்வு முடிவுகள் இன்று வெளியான நிலையில் தேர்வு எழுதியவர்களில் பதிமூன்றாயிரத்து முன்னூற்று இருபத்தி எட்டு மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இவர்களில் மாணவர்கள் ஆறாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஏழு பேர், மாணவிகள் ஆறாயிரத்து எண்ணூற்று ஒரு பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மொத்த தேர்ச்சி விகிதம் எண்பத்தொன்பது புள்ளி ஒன்று நான்கு சதவீதம். இது கடந்த ஆண்டை விட பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு சதவீதம் அதிகம். இதில் அரசு பள்ளிகளின் தேர்ச்சி விகிதம் எழுபத்தெட்டு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு. புதுச்சேரி, காரைக்காலில் மொத்தம் நூற்றி ஏழு பள்ளிகள் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளன. இவற்றில் எட்டு அரசு பள்ளிகளும் அடங்கும். மொத்தம் ஐநூற்று ஐம்பத்து மூன்று மாணவ மாணவிகள் பாடவாரியாக நூற்றுக்கு நூறு மார்க் எடுத்துள்ளனர். ஆங்கிலத்தில் இருபது பேரும், கணிதத்தில் முன்னூற்று ஐம்பத்தைந்து பேர், அறிவியலில் எழுபத்தி ஏழு, சமூக அறிவியலில் நூற்றொரு பேரும் சென்டம் எடுத்துள்ளனர். சவுக்கு சங்கர் வீடு அலுவலகத்தில் போலீசார் திடீர் சோதனை. பெண் போலீசார் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் சவுக்கு சங்கரை கோவை சைபர் கிரைம் போலீசார் கடந்த நான்காம் தேதி தேனியில் கைது செய்தனர். சவுக்கு சங்கர் கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். தொடர்ந்து சவுக்கு சங்கர் மீது சேலம், திருச்சி, சென்னை உள்ளிட்ட இடங்களில் வழக்கு பதியப்பட்டது. மேலும் தேனியில் அவரது காரிலிருந்து கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது தொடர்பாகவும் சவுக்கு சங்கர் மீது வழக்கு பதியப்பட்டது. கோவை மத்திய சிறையில் நீதிமன்ற காவலில் அடைக்கப்பட்டுள்ள சவுக்கு சங்கரை இன்று போலீசார் சென்னைக்கு அழைத்து வருகின்றனர். இதற்கிடையே கஞ்சா வைத்திருந்ததாக பதிவு செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக சென்னை மதுரவாயலில் உள்ள சவுக்கு சங்கரின் வீடு மற்றும் தீநகர் அலுவலகத்தில் தேனி போலீசார் சோதனை மேற்கொண்டுள்ளனர். சென்னை ஏர்போர்ட்டில் ரூபாய் பத்து கோடி மதிப்புள்ள கொகைன் பறிமுதல். சென்னை ஏர்போர்ட்டில் போதைப் பொருட்கள் கடத்தி வருவதாக கிடைக்கப்பட்ட தகவலை அடுத்து சுங்கத்துறை அதிகாரிகள் கண்காணிப்பை தீவிரப்படுத்தினர். எமிரேட்ஸ் பயணிகள் விமானத்தில் துபாயிலிருந்து சென்னை வந்த சப்பாலோ நாட்டைச் சேர்ந்த பெண்ணை சோதனை செய்தபோது அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தார். அவருடைய உடைமைகளை சோதனை செய்தபோது ஒரு கிலோ எண்ணூறு கிராம் கொகைன் போதைப் பொருள் மறைத்து வைத்து எடுத்து வந்தது தெரிந்தது. இதன் மதிப்பு பத்து கோடி இருக்கும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். அந்த பெண்ணை கைது செய்த அதிகாரிகள் கடத்தலின் பின்னணி குறித்து விசாரித்து வருகின்றனர். விண்ணப்பித்தாலே போதும், இ பாஸ் கிடைக்கும். நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் நூற்றி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சி இன்று தொடங்கி பதினோரு நாட்கள் நடைபெறவுள்ளது. இதனால் ஊட்டிக்கு சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் பங்கேற்க நீலகிரி வந்த தலைமை செயலர் சிவ்தாஸ் மீனா கல்லார் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள இ பாஸ் சோதனைச் சாவடியில் ஆய்வு மேற்கொண்டார்.
லிமிட்டெட் பேருக்கு தான் இ பாஸ் இஷ்யூ பண்ணுவாங்க, அந்த மாதிரி அதை ஒரு பயம் இருந்துச்சு. ஆனால் நம்ம இதை ஆரம்பிக்கும் போது சரி, இப்போ அவங்களுக்கு தெரியும் டேட்டு யாருக்கு இது யார் வேணும்னா வரலாம், ஒன்றும் ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை, எத்தனை பேர் வராங்க அத்தனை பேர் வரலாம், அதில் ஒன்றும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஒன்றும் இல்லை. எந்த ரொம்ப ஈஸியாக யாருக்கு வேணும்னா, உதாரணமாக அங்கே திடீர்னா நான் டிசைட் பண்ணேன், சரி நான் நீலகிரிஸ் போகணும், வித்தின் பத்து நிமிஷம் நான் அதை டவுன்லோட் பண்ணி நம்ம கிளம்பி போக வேண்டியதுதான். ஸோ இந்த மாதிரி ஒரு லைனில் நிற்கணும், அல்லது இ பாஸ்க்கு அப்ளை பண்ணி வேறு யாரும் அப்ரூவ் பண்ண அப்ரூவ் பண்ண பிறகு தான் இ பாஸ் டவுன்லோட் பண்ண முடியும். அப்படி இருந்தால் அந்த உங்களுக்கு பயம் இருக்கும். ஸோ பிகினிங்கில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பயம் இருந்துச்சு. ஆனால் இப்போ போக போக இது ரொம்ப சிம்பிள். யார் வேணும்னா வரலாம், போகலாம், ஒன்றும் ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை. ஒரே ஒரு சரி இ பாஸில் சரி இ பாஸ் நம்ம போட்டால் அந்த வண்டியோட எந்த வண்டி போகுது, எத்தனை பேர் போகிறாங்க, ஸோ அந்த டீட்டெயில்ஸ் தான் அதில் கொடுக்கணும். ஸோ இப்போது அதில் ஒன்றும் இஷ்யூ இல்லை. இந்த மாதிரி ஏதோ இருந்தால் அவங்க நேரடியாக நம்ம சொல்லியிருக்கோம், மாவட்ட ஆட்சியருக்கு சொல்லியிருக்கோம், அவங்ககிட்ட மீட் பண்ணலாம். இதுக்கு ஸ்பெசிஃபிக் வேறு யாருக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்தால் நம்ம சார்ட் அவுட் பண்ணலாம். அந்த மாதிரி ஒன்று.
ஒரு லட்சம் பேர் ஊருக்கு போயிட்டாங்க, திண்டாடும் தொழில் நிறுவனங்கள். தமிழகத்தில் கட்டுமானம் துவங்கி சிறு வணிக நிறுவனங்கள் வரை வடமாநில தொழிலாளர்கள் அதிக அளவில் பணிபுரிகின்றனர். குறிப்பாக ஈரோடு, திருப்பூர், கோவை மாவட்டங்களில் இயங்கி வரும் ஆயிரக்கணக்கான ஜவுளி நிறுவனங்களில் ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட வடமாநில தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். ஈரோடு நகர் பகுதி, பெருந்துறை சிப்காட் மற்றும் மாவட்டம் முழுவதும் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வடமாநில தொழிலாளர்கள் உள்ளனர். இவர்கள் ஜவுளி நிறுவனங்கள், செங்கல் சூளை, கெமிக்கல் தொழிற்சாலை, கல்குவாரிகள், தோட்டங்களில் பணிபுரிந்து வருகின்றனர். லோக்சபா தேர்தலையொட்டி ஓட்டு போடுவதற்காக ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட வடமாநில தொழிலாளர்கள் தங்கள் சொந்த மாநிலங்களுக்கு சென்றனர். முதல் கட்ட தேர்தலுக்கு சென்றவர்களே இன்னும் ஈரோடு திரும்பவில்லை. இப்போது மூன்றாம் கட்ட தேர்தலையொட்டி முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் தங்கள் சொந்த மாநிலங்களுக்கு சென்றுள்ளனர். இதனால் தொழிற்சாலைகளில் உற்பத்தி கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தொழிற்சங்க நிர்வாகிகள் தெரிவித்தனர். ஓட்டு போட சென்ற வடமாநில தொழிலாளர்கள் மீண்டும் பணிக்கு வரும் வரை தொழிற்சாலைகளில் உற்பத்தி கணிசமாக பாதிக்கும். கல்குவாரி, ஹோட்டல்களிலும் பணியாளர் இன்றி தவிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது என ஈரோடு மாவட்ட அனைத்து வணிகர் சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் ராஜமாணிக்கம் கூறினார்.